Hi friends, welcome to our family. எல்லாத்துக்கும் ஹாப்பி மாட்டுப்பொங்கல். இன்னைக்கு சில பேர் வந்து மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு கோலம் போட்டிருக்காங்க. இப்போ அந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்கலாம். இது யாரும் கஷ்டப்படுத்துறதுக்காக இல்லை, சும்மா ஃபனுக்கு தான். மாட்டு பொங்கலுக்கு ஜல்லிக்கட்டு வருதோ இல்லையோ, இந்த மாதிரி ஃபன் ஃபன்னான கோலங்கள் எல்லாம் வந்துடுது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது உலகத்துலேயே நான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு அனிமல் சமைச்சு பார்க்குறேன். இங்கே பாருங்க, இந்த மாடு சமைச்சிட்டு இருக்கு. இது மாடா கங்காருவான்னு கண்டுபிடிக்கவே டிஃபிகல்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இது என்னதுன்னு கண்டுபிடிங்க. இது வெட்டிக்கிளி மாடா இல்லை மாடா? இது வெட்டிக்கிளி மாடு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இது யோகா பண்ணுதா இல்லை எக்ஸசைஸ் பண்ணுதா இந்த மாடு? இதுதான் உலகத்துலேயே ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துருக்கேன். மாடு யோகாவும் எக்ஸசைஸும் பண்ணிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அவங்க கண்ணெல்லாம் நல்லா இப்படி கொடுத்துருக்காங்க. அவங்க வாய் தான், அவங்க அண்டர்வேர்லாம் போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். மாட்டு பொங்கலுக்கு இந்த மாடு தான் தலைவி மாடு. இது என்ன நான் சொல்லலை, நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க.
ஏய் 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 மிஸ்டர்,
இது மாடா இல்லைன்னா மனுஷனா? இது வானத்துலேருந்து ஸ்ட்ரைட்டாக தண்ணி பிடிச்சி குடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த தென்னை மரம் பாருங்க என்ன கலரில் இருக்குன்னு கேட்குறேன். மனுஷன் பர்பிள் கலரில் இருப்பானா? சரி, மனுஷனும் மாடை வச்சுக்கோங்க, பர்பிள் கலரில் இருக்குமா ஏதாவது ஒன்று? கேட்குற சொல்லுங்கல. ஓரளவுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவுக்கு வேலை பண்ணக்கூடாது.
நம்ம ஊருக்கு நாய் பிடிக்கிற வேன் வரட்டு, கண்டிப்பா ஒண்ணு நான் புடிச்சு கொடுத்துறேன்.
இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கலர் கோழி குஞ்சு மாடு. பயப்படாதீங்க, இது கோழி குஞ்சு எல்லாம் இல்லை, மாடு தான்
போதும், நிறுத்திக்கிறோம். இதோட பூராத்தையும் நிறுத்திக்கிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ். இது கலர் கலர் மாடு ஃப்ரெண்ட்ஸ். கண்ணாடி போட்ட மாதிரி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கோலம் சூப்பராக இருக்கு. மான் பாதி நரி பாதி சேர்த்து செய்த மாடு இது. எலிக்குஞ்சே
சபா.
சாமி இல்லடா, பூத மாடுடா. ஃப்ரெண்ட்ஸ், இது ரெண்டு தலை மாடு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ரெண்டே ரெண்டு கொம்பு தான் இருக்கு. பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். மாட்டு பொங்கலுக்கு மாடு வரை சொன்னா பெருச்சாலியை வரைஞ்சிருக்காங்க போங்க ஃப்ரெண்ட்ஸ். பெருச்சாலி பொங்கலா இது? மான் பாதி நரி பாதி சேர்த்து செய்த மாடு இது. மாடு அழகா இருக்கு, ஆனால் ஃபேஸ் வந்து மனுஷன் ஃபேஸ் மாதிரி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சில நல்லா இருக்க கோலங்கள் பார்க்க போகிறோம். பேப்பரில் வரைஞ்ச மாதிரி அழகாக பண்ணியிருக்காங்க. இந்த கோலம் உண்மையிலேயே அழகாக இருக்குது.
மாட்டு பொங்கலுக்கு ஜல்லிக்கட்டு வருதோ இல்லையோ, இந்த மாதிரி ஃபன் ஃபன்னான கோலங்கள் எல்லாம் வந்துடுது. அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். அதுக்கும் பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் எங்கள் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பாய்.